அன்புக்குரியவர்களே, போன வாரம் சிஇஓ ஆஃபீஸ் வரைக்கும் போயிருந்தேங்க. அங்கே ஒரு ஆசிரியர், கவர்மெண்ட் ஸ்கூல் ஆசிரியர் சிஇஓவை பார்க்கறதுக்கு ஒரு மனுவோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. சிஇஓ வெளியே போயிருக்கவே அவர்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்தாங்க. அவர் என்கிட்ட சொன்னது ஒரு பகீர் ரக தகவல். அதை அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். இவர் தனியார் பள்ளியில் பல வருஷம் வேலை செஞ்சுருக்காருங்க. அப்புறம் கவர்மெண்ட் சர்வீஸுக்கு வந்திருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் இந்த சோஷியல் மீடியாலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அரசு பள்ளிகளை தரம் உயர்த்தணும் அப்படி இப்படின்னு, அதில் இவர் கொஞ்சம் ஆர்வ கோளாறுங்க. எப்படியாவது இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களை பெரிய லெவலில் கொண்டு வரணும், அதுக்காக உழைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இவர் தனியார் பள்ளியில் இவர் என்னென்ன பண்ணாரோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறார். இது பெண்கள் லெவலில், மாணவியர் லெவலில் ஓரளவு வரவேற்பை பெற்று விடுத்து, அதனால் இவர் கொஞ்சம் தைரியமாக எல்லார்கிட்டேயும் அந்த டெஸ்ட் வைக்கிறது அது இது எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறார். ஒரு 4-5 டெஸ்ட்டு வச்சாருங்க. ஒரு பையன் அவருடைய வகுப்பில் அப்படியே பேப்பரை வாங்கிறது, மடித்து இவர் கையில் கொடுத்துட்டு போயிடுறதுக்கு. வெறும் வெள்ளை பேப்பர், எதுவும் எழுதுறதே கிடையாது, படிச்சுட்டு வர்றது கிடையாது. இவர் கொஞ்சம் கஷ்டமாக போச்சுங்க. ஒரு நாள் அந்த மாணவன் வகுப்பறையிலேயே ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கான். அவன் என்ன பண்ணான் ஏது பண்ணான் ஒரு மாதிரி பிஹேவியர், கண்ணெல்லாம் சொருகிக்கிட்டு உக்காந்துருக்கான். இவர் அன்னைக்கு பார்த்து ஒரு பேப்பர் கொடுக்குறாருங்க. பார்த்தா வழக்கம் போல் பிளாங்க் பேப்பர். அவனை கூப்பிட்டாருங்க. கூப்பிட்டு, என்னடா இது, நான் கிட்டத்தட்ட 7 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிட்டேன், 7 பிளாங்க் பேப்பர் கொடுத்துருக்க, ஏன் உன்னால் படிக்க முடியல, நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க, இந்த மாதிரி லுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் கிளாஸ் ரூமில் கேட்குறாரு. அவன் அப்படியே திருப்பி கேட்டிருக்கான், யோ நான் என்ன பண்ணால் உனக்கு என்ன, நீ என்ன மெட்ரிக் ஸ்கூலில் வேலை செய்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நீ 1000 டெஸ்ட் வை, நான் இப்படி தான் பேப்பர் கொடுப்பேன், பப்ளிக்கில் எப்படி பாஸ் பண்ணணுன்னு எனக்கு தெரியும். இனிமேல் நான் இந்த டெஸ்ட்டு வைக்கிறேன் பேப்பர் கொடுக்குறேன்னு என்னை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தினா நடக்கிறதே வேறு அப்படின்னு யோன்னு சொன்னான் பாருங்க. இவருக்கு பர்சனலாக ஹர்ட் ஆகிடுச்சு, பலார்னு அரைஞ்சிட்டாருங்க. இதுதான் இவர் பண்ண தப்பு. அவன் போலீஸுக்கும் போல எதுவும் பண்ணலைங்க. உடனே பைய தூக்கிட்டு வெளியே போயிட்டான். இவர் போய் ஹெட்மாஸ்டர்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்காருங்க. ஹெட்மாஸ்டர், சரி போட்டோம் சார் விடுங்க, ஏன் சார் கையை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் பங்குக்கு இவரை கொஞ்சம் பீதியை கிளப்பி விட்டாருங்க. இவன் என்ன பண்ணான், சாயங்காலம் இவர் இந்த வாத்தியார் டூ வீலர் எடுத்துகிட்டு வெளியே வராருங்க. பையன் ஒரு 2 பேரோட வெளியே நிற்கிறான்.
என் மேலே கையை வச்சிட்ட இல்லை நீ, உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு. பையன் வாத்தியார்கிட்ட சொல்கிறான், கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு, உன்னை பொழந்துட்டு தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்போ இவருக்கு ஒன்றுமே பயந்துட்டாருங்க, ஒன்றுமே செய்ய தோணலைங்க. வீட்டில் ஒய்ஃபு, கை குழந்தை இருக்குது. ஒரு வாரம் லீவ் போட்டாருங்க. போட்டுட்டு ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிருக்காருங்க. அதே பையன் ஸ்கூல் வாசலில் நிற்கிறான். நான் லீவ் போட்டால் உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறேன், நீ உன்னை பார்த்துட்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாடு கிளாஸ் போயிட்டான். இவர் போனார், அந்த கிளாஸுக்கு போகலைங்க, அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் சொன்னார். ஹெட்மாஸ்டர் உடனே, சார் அவங்க அப்பன் வந்து ஒரு மோசமான அரசியல் கட்சியில் லோக்கல் லீடர் சார், கட்ட பஞ்சாயத்து பண்ணுற கட்சி அது. நீங்கள் தயவு செய்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பங்கிட்ட சொல்லி ஒரு சாரி கேட்டுருங்க. அவங்க அப்பங்கிட்ட சாரி கேட்டால் தான் இந்த பையன் அடங்குவான் அப்படின்னு. சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? பையன் படிக்கணும்னு தானே சார் நான் கண்டித்தேன். அவன் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது சார். அரசாங்கம் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கு சார். இதுக்கு எலிஜிபிள் ஆகணுமா இல்லையா சார்? ஆமாம் சார், உங்களுடைய நல்ல எண்ணம் புரியுது சார். பையன் ஏற்றுக்கல, என்ன பண்ண போகிறீங்க? எல்லா பசங்களும் இப்படி இல்லை, இந்த மாதிரி சில பசங்க இருக்கானுங்க, நீங்கள் அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்மாஸ்டர் சாயங்காலம் அந்த வாத்தியாரை கூப்பிட்டுக்கிட்டு நேராக அந்த பையன் வீட்டுக்கே போகிறாருங்க. போயிருக்காங்க. போயிட்டா அந்த அம்மா இருந்திருக்குது வீட்டில். உடனே இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி உங்கள் பள்ளிக்கூடத்து ஹெட்மாஸ்டரு இவர் சாரு அப்படின்ன உடனே அந்த அம்மா என்ன சொல்கிறது, இந்த ஆள் தான் என் பையன் மேலே கையை வச்சதா அப்படின்ட்டுருக்குது. ஆமாம்மா, பையன் நல்லா படிக்கணுன்றதுக்காக. சார் அவன் நல்லா படிக்கணும் படிக்கலைங்கிறது எங்கள் கஷ்டம், எங்கள் பிரச்சனை அது. பையன் பள்ளிக்கூடம் வர்ற மாதிரி பண்ணுங்க சார். அவன் பள்ளிக்கூடம் வந்து உக்காந்துட்டு எழுந்து வந்தால் போதும் எங்களுக்குன்னும் போது அந்த அவங்க அப்பா வந்திருக்கார். வந்தவுடனே என்ன சொல்லிட்டாரு, இந்த ஆள் தானே என் பையன் மேலே கை வச்சதுன்னு ஹெட்மாஸ்டர் கேட்டிருக்கார். ஆமான்ன உடனே வாத்தியாருங்கிறதால பார்க்குறேன், இல்லைன்னா வேறு மாதிரி நடந்துக்குவேன் நான், ஒழுங்கு மரியாதையாக போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பங்குக்கு அவர் மிரட்டி வெளியே அனுப்பிட்டாருங்க. இப்போ நண்பர் சிஓ ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உக்காந்துருக்காரு. இது இல்லாமல் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருங்க. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, சார் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒவ்வொரு போலீஸ்லாம் போட முடியாது சார், எங்களால், எங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்குது சார், கொஞ்சம் அனுசரித்து போங்க சார் பசங்கிட்ட, இந்த தலைமுறை பசங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு ஒன்றும் பாதுகாப்புலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி விட்டாருங்க. இப்போ நண்பர் ஒரு நிரந்தர பயத்தோடு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் வந்துக்கிட்டு இருக்காருங்க. இதற்கு காரணம் என்ன?
இந்த காரணம் உங்களோடு அடுத்த காணொளியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.